அறுபடை ஆன்மீக பயண திட்டத்தின் மூலம் வருகை தந்த இருநூற்றி ஏழு பேரும் பழனியில் முருகன் கோவிலில் சிறப்பு தரிசனம் செய்தனர். அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தை அமைச்சர் சேகர் பாபு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அறுபடை வீடு ஆன்மீக பயணம் என்பது மிக சிறப்பான புதிய திட்டம் என்பதால் பக்தர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகியவற்றை ஒரே முறையாக சென்று தரிசனம் செய்திடும் வகையில் அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தின் முதற்கட்ட பயணத்தில் இருநூற்றி ஏழு மூத்த குடிமக்கள் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி புறப்பட்டனர். இந்த குழுவினர் முதல் கட்டமாக திருப்பரங்குன்றம் பழமுதிர்ச்சோலை சுவாமி தரிசனம் முடித்து நேற்று இரவு பழனிக்கு வருகை தந்தனர். மின் இழுவை ரயில் வழியாக மலைக்கோவிலுக்கு சென்று பழனி தண்டாயுதபாணி சுவாமியை வழிபட்டனர். பின்னர் திருச்செந்தூருக்கு புறப்பட்டுச் சென்றனர். கோவில் நிர்வாகம் சார்பில் ஆறு பேருந்துகளின் மூலமாக வருகை தந்த இருநூற்றி ஏழு பேருக்கும் வரவேற்பு அளிக்கப்பட்டு அவர்களுக்கு கோவிலின் சார்பில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.